ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சுதினம் குரோதி வருஷம் உத்தராயணம் கிரீஷ்ம ருது ஆனி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்திரவாசரம், அதாவது சனிக்கிழமை, ஆஷாட சுத்த பிரதமை ஐம்பத்தி எட்டு நாழிகை ஒரு பத்து வினாடிகள் உள்ளது. அதாவது மறுநாள் காலை ஐந்து பத்து பர்யந்தம் பிரதமை உள்ளது. ஆஷாட சுத்த பிரதமை ஐம்பத்தி எட்டு நாழிகை பத்து வினாடிகள், அதாவது மறுநாள் காலை ஐந்தே கால் பரியந்தம் உள்ளது. புனர்வசு நட்சத்திரம் முழுமையாகவும் வியாகாத என்ற யோகம் ஐம்பத்தி ஐந்து வினாடிகை உள்ளது. தியாஜ்யமானது இருபத்தி ஒன்பது நாழிகைக்கு மேல் ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் இஷ்டி எனப்படும். இஷ்டி என்றால் யாகம் என பொருள். பருவகாலத்திற்கு மறுநாள் இஷ்டி என்ற யாகமானது மாதா மாதம் அனுஷ்டிக்கப்படும். அதாவது அமாவாசை, பௌர்ணமி இது ரெண்டிற்கும் பர்வகாலம் என்று பெயர். பர்வகாலத்திற்கு மறுநாள் பிரதிபத், அதாவது பிரதமை அன்ற திதி, அந்த திதியில் அனுஷ்டிக்கப்படும் ஒரு யாகத்திற்கு இஷ்டி என்று பெயர். சந்திரனானவர் கடகத்தில் நாற்பத்தி நாலு நாழிகைக்கு பிரவேசிக்கிறார். லகு ஜோதிடம் தினமும் பார்த்து வருகிறோம். இன்றைய தினம் மிருகசீரிஷ நட்சத்திரம், சித்திரை அவிட்டம், ஜன்ம அனுஜன்ம திரிஜன்ம என்பதாக அறிவோம். இந்த நட்சத்திரங்களில் பிறந்தோர்களுக்கு செவ்வாய் தசையானது ஆரம்பிக்கும். செவ்வாய் தசை ஏழு வருஷமாக ஜோதிட சாஸ்திரத்தில் கணக்கிடப்படுகிறது. நாளை பார்க்கலாம். வணக்கம்.